Friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரூ Afza sarbath வச்சு ஒரு ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். இது சும்மா வாங்கி கொஞ்ச நாளாக தண்ணியில் தான் கலக்கி குடிச்சிட்டு இருந்தோம். நல்ல டேஸ்ட்டு லெமன் கூட ஆட் பண்ணி இது பண்ணும்போது. ஸோ இப்போ வந்து வேறு ஒரு டைப்பான ரெசிபி பண்ணி பார்க்கலாம் அப்படி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக நமக்கு தேவையானது வா வாட்டர் மெலன், அந்த ரூ Afza sarbath, அப்புறமா சியா சீடோ இல்லைனா சப்ஜா சீடோ எடுத்துக்கோங்க. நான் சியா சீடோ தான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அப்புறமா நல்லா கெ கெட்டியான பால், நம்ம தண்ணி சேர்க்காத பாலை வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம ரூ Afza sarbath இருக்குல்ல, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் உங்கள் சுகர் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லாமல் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சுகர் வேணும் அப்படின்னு ஒன்றுனா நீங்கள் வந்து இதில் எக்ஸ்ட்ரா சுகரும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த சர்பத் ஆட் பண்ணதுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். சுகரும் ஆட் பண்ணதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற வாட்டர் மெலனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்களா, சுகரும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து வாட்டர் மெலனை ஆட் பண்ணியாச்சு. வாட்டர் மெலனும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற சியா சீடையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். இவ்வளோ தான் நம்ம ரெசிபி வந்து ரெடி ஆகியாச்சு. இது உண்மையாட்டே செம்ம டேஸ்ட்டு. நானும் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. ஸோ நல்ல டேஸ்ட்டு. அச்சு வந்து அச்சுக்கு தகவே இல்லை. இதை திருப்பி கேட்டுட்டு இருந்தான். ஸோ நம்ம வந்து இது இப்போ ரெடி பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பவுலில், ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா ஒரு கப்பில் ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கூட ஐஸ் க்யூபை ஆட் பண்ணி குடிங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் இதை குடிங்க. நல்ல டேஸ்ட்டு டேஸ்ட்டான நம்ம ரெசிபி வந்து ரெடி ஆகியாச்சு. இந்த சம்மருக்கு வந்து இது நல்ல ஒரு ரெசிபி. குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் இது பிடிக்கும். Thank you friends. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கஸ்டமர் எப்படி இருக்கு?
என்ன விஸ்கி குடிக்க வேண்டிய கப்பில் இது குடிக்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.